என் அன்பின் கண்மணியே, உன் அருகில் இருப்பவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ அதிகமாக நினைப்பாய். அதே மாதிரி உனக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் தெரியாதவர்களாக இருந்தாலும் அவர்கள் கஷ்டப்படும் பொழுது உன்னால் அதை பார்க்க முடியாது. யாராக இருந்தாலும் அவர்களின் வாழ்க்கையில் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ மனதளவில் விரும்புவாய். அது நான் அறிந்ததே. இப்படி நீ நினைப்பதால் தான் என்னமோ உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது நடக்காமல் இருக்கிறது அப்படி என்று நீ நினைக்கிறாய். நல்லதை நினைக்கும் எனக்கோ வாழ்க்கையில் ஆயிரம் சறுக்குகள். நல்லதை நினைக்காத மற்றவர்களுக்கோ வாழ்க்கையில் வெற்றி படிக்கட்டுகள். இது என்ன நியாயம் அம்மா? நான் கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறேன். ஆனால் என்னிடம் அவர்களுக்கு உதவி செய்ய ஒன்றுமே இல்லை. ஆனால் மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லாமல் எவ்வளவோ சந்தோஷத்தில் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தெருவில் போறவர்கள் கஷ்டப்பட்டால் கூட அதனை பார்த்து கொண்டு வேடிக்கையாக சிரித்து கொண்டு போய் கொண்டிருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கையோ ஆனந்தமாக இருக்கிறது. அவர்களுக்கோ நீ செல்வத்தை அள்ளி தந்திருக்கிறாய். ஆனால் அவர்களோ மற்றவர்களுக்கு உதவி செய்வதில்லை. இதுதான் உன்னுடைய நியாயமா அம்மா? ம்? நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் எனக்கோ நீ ஒன்றும் செய்ய மாட்டாய். இப்படி இருந்தால் எப்படியம்மா நான் கஷ்டப்படுபவர்களுக்கெல்லாம் உதவி செய்ய முடியும் என்று நீ கேட்கிறாய். புரிகிறது உன் கேள்வி. இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே அவர்கள் செய்த பாவத்திற்கு கண்டிப்பாக பலனை அனுபவித்துதான் ஆக வேண்டும். உன்னிடம் நல்ல எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறது, அது பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனால் உன்னால் கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை. அது நீ துரதிருஷ்டமாக நினைக்கிறாய். அவர்களுக்கு நீ உதவி செய்துவிட்டால் அவர்கள் பாவத்தை கழிப்பது எப்படி தங்கமே? அவர்களின் பாவத்தை கழிப்பதற்காகத்தான் அவர்கள் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ நன்றாக இருந்தால் அவர்களின் கஷ்டத்தை உன்னால் தீர்க்க முடியும் என்றால் நிச்சயமாக அந்த வாய்ப்பை உனக்கு நான் கொடுக்காமல் இருக்கிறேன் என்றால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். அதற்காக உன் எண்ணங்கள் தவறு என்று சொல்லவில்லை. நீ நினைக்கிறாய் அல்லவா இந்த எண்ணங்கள், இதுவே உன் வாழ்க்கையில் புண்ணிய கணக்கை நிச்சயமாக சேர்க்கும். மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணினால் அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் புண்ணியம்தான். ஆனால் அவர்களுக்கு உதவி செய்ய முடியாமல் நீ தவிப்பதற்கு காரணம் அவர்கள் கர்மாவின் பலனை அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதற்காகத்தான் இப்படி நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எதை நினைத்தும் வருந்தாதே. இந்த உலகத்தில் எது நடந்தாலும் நல்லதுக்காகத்தான் இருக்கும்.
நீ அதனை நினைத்து வருந்த வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் குறைகள் இருக்கிறது. அந்த குறைகளை எப்படி தீர்ப்பது என்று நீ எண்ணினால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை மாறும். தங்கமே, அனைவருக்குமே நல்லது நினைப்பது நல்லதுதான். ஆனால் உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. என்னவென்று சொல்லவா? நல்லவர்களுக்கு நல்லதை நினைக்க வேண்டும். ஆனால் நீயோ நல்ல எண்ணம் இல்லாதவர்களுக்கு போய் நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்துவிட்டு உனக்கே நீ ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி விடுகிறாய். பின்பு கதறுகிறாய், நான் நல்லது நினைத்தேன், நான் நல்லது செய்தேன், எனக்கே அது தீங்காக வந்துவிட்டதே என்று. இதுதான் உன்னிடம் இருக்கும் பிழை. அந்த பிழையை திருத்திவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை உன்னால் திருத்திக் கொள்ள முடியும். நல்லதை நினைக்க வேண்டும். யாருக்கு நல்லதை நினைக்க வேண்டுமோ அவர்களுக்கு நல்லதை நினைக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்களுக்கு போய் நீ நல்லதை செய்துவிட்டு அவர்கள் உனக்கு கொடுக்கும் துரோகத்தை வாங்கி கொண்டு வந்து விடுவாய். பின்பு என்னிடம் புலம்ப ஆரம்பித்து விடுவாய். அவர்கள் எனக்கு துரோகத்தை செய்து விட்டார்களே, நான் அவர்களுக்கு நல்லது தானே செய்தேன், என்னிடம் பழகிக்கொண்டே என் முதுகில் குத்தி விட்டார்களே என்று நீ புலம்புவது சரியா? ஒரு நிமிடம் ஒருவருக்கு நல்லது செய்யும் பொழுது நீ யோசிக்க வேண்டும். அந்த நல்லது உனக்கு நல்லதாக இருக்குமா என்று யோசிக்க வேண்டும். அவர்களுக்கு நல்லது அப்புறமாக செய்து கொள்ளலாம். முதலில் உன்னை காப்பாற்றிக் கொண்டால்தான் அடுத்தவர்களுக்கு நீ உதவி செய்ய முடியும். அதை விட்டுவிட்டு தவறானவர்களுக்கு உதவி செய்துவிட்டு பழியை நீ சுமந்து கொண்டு வந்து நிற்கிறாய். இதனால் உன் மீது பழியும், உன் மனதில் கஷ்டமும், உன் கண்ணில் கண்ணீரும் வருகிறது. இதற்கு யார் பதில் சொல்வார்கள்? நீ செய்த நன்மையால் தான் நீ இழுத்து கொண்டு வந்திருக்கிறாய் இந்த வினையை. இது எப்படி உன் வாழ்க்கையிலிருந்து துரத்துவது என்று அடுத்து யோசிக்க தொடங்கி விடுவாய். பின்பு என்ன நினைப்பாய் என்று எனக்கு தெரியாதா தங்கமே? ஐயோ, இனிமேல் யாருக்கும் உதவி செய்யக்கூடாது, மற்றவர்களுக்கு உதவி செய்தால் அது எனக்கே கெட்டதாக முடிந்து விடுகிறது என்று புலம்ப ஆரம்பித்து விடுவாய். தங்கமே, யாருக்கும் உதவி செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. யாருக்கு செய்ய வேண்டுமோ அவர்களுக்கு செய். யாருக்கு நல்லது நினைக்கிறாயோ அவர்களுக்கு நினை. அதை விட்டுவிட்டு இந்த உலகத்தின் சூழ்ச்சி புரியாமல் அந்த வலையில் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவிக்காதே. இதைத்தான் உனக்கு சொல்கிறேன். காலம் மாறிவிட்டது. காலத்திற்கு தகுந்தாற்போல் வாழ வேண்டும். ஒருவர் நல்லவரா என்று அறிவதற்கு பல நாட்கள் தேவைப்படலாம், பல மாதங்கள் தேவைப்படலாம், ஏன் பல வருடங்கள் கூட தேவைப்படலாம். உன் வாழ்க்கையில் பத்து வருடமாக நல்லவர்களாக இருந்தவர்கள் இப்போது கெட்டவர்களாக மாறிவிடலாம். அது காலத்தின் விதி. அதை யாரால் மாற்ற முடியும்? உனக்கு சந்தோஷத்தை கொடுத்த உறவுகள் இன்று உனக்கு துன்பத்தை கொடுக்கும் உறவுகளாக மாறிவிடும். அதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா? காலம்தான். காலம் சுற்றி கொண்டே இருக்கிறது. அதனுடன் மனிதர்களும் சுற்றி கொண்டே இருக்கிறார்கள். இன்று நல்லவர்களாக இருப்பவர்கள் நாளை கெட்டவர்களாக மாறிவிடுகிறார்கள். நீ யோசித்துப்பார். நீ நாலு பேருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பாய், செய்து விடுவாய். அதனால் உனக்கு ஒரு பிரச்சனை வந்தவுடனே நீ என்ன நினைக்கிறாய்? ஐயோ, இனி யாருக்கும் உதவி செய்யக்கூடாது, என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொண்டால் போதும் என்று நினைக்கிறாய். அப்பொழுது உன்னிடம் உள்ள நல்ல குணம் உன்னை விட்டு நீங்கிச் செல்கிறது. இதுதான் இன்றைய வாழ்க்கை. எல்லாரும் நல்லவர்களாக இருக்க முடியாது, எல்லாரும் கெட்டவர்களாகவும் இருக்க முடியாது. காலத்திற்கு ஏற்றால் போல் அவர்களின் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டேதான் போக வேண்டும். அதற்கு காரணமும் அவரவர் செய்த கர்மாதான். கர்மாவின் பலனை கண்டிப்பாக இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் அனுபவித்துதான் ஆக வேண்டும், கடந்து சென்றுதான் ஆக வேண்டும். பாவத்தை சுமந்து கொண்டு வாழ்ந்தால் பாவத்தை கடந்துதானே ஆக வேண்டும். உன்னால் முடிந்த அளவுக்கு புண்ணிய காரியத்தை செய், அதைத்தான் நான் சொல்வேன். ஆனால் புண்ணிய காரியத்தை செய்கிறேன் என்று நீயே புதர் குழியில் விழுந்து விடாதே. பார்த்து செய். எதை செய்தாலும் பல முறை யோசித்து செய். அது உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். என்னுடைய பிள்ளை என்பதால் நான் அதிகமாக அறிவுரை கூறுகிறேன். நான் கூறும் அறிவுரை கூட உனக்கு கசப்பாக தோன்றலாம். தினமும் அம்மா சொல்லும் அறிவுரையை கேட்டு கேட்டு எனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று கூட நீ நினைப்பாய். எதற்காக உனக்கு சொல்கிறேன் என்று கூட உனக்கு புரியாது. தங்கமே, எவ்வளவோ நேரத்தை நீ வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வதை கேட்கும் இந்த நேரம் உனக்கு பொன்னானதுதான். நான் சொல்வதை கேட்கும் பொழுது புது புது ஆலோசனைகள் உன் மனதில் தோன்றும். அந்த ஆலோசனையால் உனக்கு ஒரு சிறு நல்லது நடந்தால் உனக்கும் சந்தோஷம்தான், எனக்கும் சந்தோஷம்தான். என்னுடைய பிள்ளைகள் நல்ல வழியில் செல்வதைத்தான் நான் விரும்புகிறேன். நல்ல வழியில் செல்ல வேண்டும் என்பதைத்தான் நான் ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். யாரை நினைத்தும் எதற்காகவும் வருந்தாதே. நீ எப்பொழுதும் போல உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே வா. அதன் பிறகு என்னவெல்லாம் நடக்கிறதோ நடக்கட்டும். நடக்கப் போவதை உன்னால் தடுக்க முடியாது. இதுவரை நடந்து முடிந்ததையும் உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் இன்று என்ன நடக்கிறதோ அதனை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழத் தொடங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகம் செய்துவிட்டார்கள் என்று வருந்தாதே. உனக்கு ஒருவர் துரோகம் செய்தால் அவர்களுக்கு ஒருவர் துரோகம் செய்வதற்கு பின்னாடி வரிசையில் நிற்கிறார்கள் என்று அர்த்தம்.
அவர்களும் துரோகத்தை சந்திக்கும் பொழுது உனக்கு அவர்கள் செய்த துரோகம் நினைவுக்கு வரும். அன்று அவர்களின் தவறை உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். நீ அப்பொழுது என்ன நினைப்பாய்? செய்வதெல்லாம் செய்துவிட்டு இன்று வந்து மன்னிப்பு கேட்டால் நான் மன்னித்து விட வேண்டுமா என்ன? நான் பட்ட கஷ்டங்கள் மாறிவிடுமா என்ன என்று நினைப்பாய். அப்படி ஒருபோதும் நினைக்காதே. தவறுகளை திருத்திக் கொண்டு உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டால் அவர்களை மன்னித்துக்கொள். ஆனாலும் அதற்கு பிறகு அவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் பல முறை யோசித்தே செய். ஏனென்றால் ஒரு முறை பட்டுவிட்டால் அதன் பிறகு யோசிப்பது சிறந்ததுதான். உண்மையிலே மனம் திருந்தி உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டு விட்டார்களா, இல்லது பொய்யாக நடிக்கிறார்களா என்று கூட உனக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் காலம் எடுத்துக்கொண்டு அவர்கள் உண்மையிலேயே உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறார்களா, அவர்களை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளலாமா என்று யோசித்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களை ஏற்றுக்கொள். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் ஒரு நாளும் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஒருவனுடைய சந்தோஷத்தை கெடுத்துவிட்டால் நாம் நன்றாக இருக்க முடியும் என்று எண்ணினால் அது மிகப்பெரிய முட்டாள்தனம். பின்பு நம்மளுடைய சந்தோஷத்தை கெடுப்பதற்கு இன்னொருவர் வந்து நிற்பார் பின்னாடி. இதற்காகத்தான் சொல்கிறேன், நீ என்ன விதைக்கிறாயோ அதுதான் உனக்கு வரும். அதனால் நீ விதைப்பது நல்லதாக இருந்தால் உனக்கும் நல்லதாக கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் உனக்கு நல்லது நடக்கும். உன் எண்ணங்கள் சரியில்லை என்றால் நடப்பது யாவும் நன்மையாக இருக்காது. அதனால் தான் சொல்கிறேன், நல்லதை நினை, நல்லதை மட்டுமே செய், நல்லவர்களை மட்டுமே உன் அருகில் வைத்துக்கொள், நல்லவர்களின் ஆலோசனைகளை மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். குழப்பத்தில் இருக்கும் பொழுது ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து முடிவை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கின்ற முடிவுதான் உனக்கு நல்லதை கொடுக்கும். அவசரத்தில் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பது போல அவசர அவசரமாக முடிவை எடுத்துவிட்டு பின்பு வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வீணாக கண்ணீர் வடித்தால் தொலைந்த வாழ்க்கை திரும்ப வராது. அதனால் எந்த ஒரு செயலை செய்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து அதனை நீ செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அது உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை தரும். நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நம்மளை வந்து அடைய வேண்டும் என்றால் நாமும் நாலு பேருக்கு நல்லது செய்ய வேண்டும். நாலு பேருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் அந்த நாலு பேரும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அதனை அறிந்து நீ உதவிகளை செய்.
உனக்கும் உதவிகளை செய்வதற்கு நிச்சயமாக நல்லவர்கள் வருவார்கள். உன் வாழ்க்கையும் ஆனந்தமாக மாறும். உன் வாழ்க்கையில் இதுவரை வீசிக்கொண்ட சூறாவளிகள் எல்லாம் அழிந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் ஒளி வீசப் போகிறது. இதனை உன் அம்மா நானே சொல்கிறேன், புரிந்து கொள் பிள்ளையே. நான் சொல்வதை செவி கொடுத்து கேட்டு அதனை நடைமுறைக்கு கொண்டு செல். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் அனைத்தும் உன் கூடவே வரும். நல்ல மனிதர்களும் உன் கூடவே வருவார்கள். நானும் உன்னுடனே வருவேன். உனக்கு நல்லதை மட்டுமே சொல்வேன். நல்ல முடிவுகளை மட்டுமே உன் வாழ்க்கையில் உன் அம்மா நான் தருவேன். எதனை கண்டும் எப்பொழுதும் அஞ்சாதே. தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு இரு. யாவும் நல்லதே உனக்கு.